உலக புகழ்பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலுக்கு கடந்த சில மாதங்களாகவே திரைப்பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், தொழிலதிபதிகள் என அனைவரும் திருவண்ணாமலைக்கு வந்து அண்ணாமலையார் வணங்கிய வண்ணம் உள்ளார்கள். அந்த வகையில் சுப்பிரமணியபுரம் படத்தில் மதுரை குலுங்க குலுங்க பாடலும், ஆடுகளம் படத்தில் ஒத்த சொல்லால பாடலும், நாடோடிகள் படத்தில் ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா உள்ளிட்ட பல்வேறு பாடல்களை பாடி பிரபலமான பாடகர் வேல்முருகன் தமிழக அரசால் தனக்கு வழங்கப்பட்ட விருதுடன் வந்து அண்ணாமலையார் கோவிலில் உள்ள சம்பந்த விநாயகரை வணங்கி தொடர்ந்து அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனையும் தரிசனம் மேற்கொண்டார்.
ஒவ்வொரு முறையும் நான் வந்து அது முருகர் கோயில் எந்த கோயில் போனாலும் சரி, நம்ம சிவன் கோயில் எங்கே போனாலும் சரி, ஒரு வேண்டுதல் வச்சுருப்பேன். அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபத்தப்ப நான் வந்து கிரிவலம் போகும்பொழுது, இந்த ஆண்டு தொடங்கும் பொழுது, அதாவது பிறக்கிற இந்த 2026 ஏதாவது ஒரு சிறந்த படத்தில், ஒரு பெரிய படத்தில் பாடல் பாடணும், அதே மாதிரி ஒரு விருதும் ஏதாவது கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிரிவலம் பாதையெல்லாம் வேண்டுதல் வச்சுட்டு அண்ணாமலையாரை பார்த்துட்டு நான் ரூம் போன உடனே காலையில் அதே மாதிரி எனக்கு ஃபோன் வருது ஜிவி சாருக்கு ஆஃபீஸிலேருந்து. நான் எடுத்தோடனே நினச்சேன், ஒரு வேளை பராசக்தியில் தான் அந்த வாய்ப்பு வருதோ அப்படின்னு. அதே மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்புறம் இங்கே சாமி கும்பிட்டு கச்சேரியெலாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் போய் கிராமிய கலையில் இருந்து ஒரு ராவான குரல், மக்கள் இசை குரல், மண்ணின் குரல், இந்த குரலுக்கு வந்து ஒரு சிறந்த பின்னணி பாடகர் கிடைக்கிறதுங்கிறது அது ஒரு பெரிய அரிதான விஷயம், அபூர்வமான விஷயந்தான். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நம்ம பாடல் கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வணங்கி அப்படியே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன், சந்தோஷம் அடைஞ்சேன். இது ஒரு குப்பை கதை அப்படின்ற ஒரு படம். அந்த குப்பை கதை வந்து எப்படின்னாக்க, படம் கதையா குப்பை கதை அப்படிம்பாங்களே அந்த மாதிரி இல்லை. இது வந்து துப்புரவு பணியாளர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அதுதான் கதையே. அதில் வந்து நம்மளுடைய டான்ஸ் மாஸ்டர் தினேஷ் மாஸ்டர் அவர்கள் நடிச்சிருப்பாங்க கதாநாயகனா. முதல் படம் அவருக்கு அதுதான். அதில் நான் வந்து பாடினது ஜோஸ்வா ஸ்ரீதர் மியூசிக்கில், நா முத்துக்குமார் அண்ணன் வரிகளில், காளி ரங்கசாமி டைரக்ஷன், அவங்க இதில் வந்து நான் பாடினது ரொம்ப சந்தோஷம். ஆனால் 2016-15 பாடும்பொழுது நான் விருது கிடைக்கும்னு நினைக்கல. பாடியாச்சு, படம் வந்தது, பாட்டு வந்தது, அவ்வளோதான். ஆனால் இப்போ அது தமிழக அரசு வந்து அந்த வருஷத்தில் அது சிறந்த படமாகவும் சிறந்த பாடலாகவும் தேர்ந்தெடுத்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நன்றியை வந்து இறைவன் நமக்கு கொடுத்ததுக்காக இறைவன்ட்டே ஒரு நன்றி சொல்லணுன்ட்டு வந்து கச்சேரி பண்ணிவிட்டு அப்படியே கிரிவலெல்லாம் போய் சுற்றிட்டு வந்து திரும்ப அண்ணாமலையரை பார்த்து தரிசித்து அவருக்கு மீண்டும் ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு இன்னும் நிறையா இதேமாரி வாய்ப்புகள் கிடைக்கணும், நிறைய பாடல்கள்லாம் பாடணும், மக்களுடைய ஆதரவு இருக்கணும், இறைவனுடைய அருள் இருக்கணும்னு சொல்லி வேண்டியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.